ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6. அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் 6ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். பிரகலாதர் தமது பள்ளி தோழர்களுக்கு செய்த உபதேசத்தை பற்றி இந்த அத்தியாயம் விவரிக்கிறது. பிரகலாதர் அசுரபுத்திரர்களான தன் தோழர்களுடன் பேசும் பொழுது ஒவ்வொரு ஜீவராசியும், குறிப்பாக மனிதர்கள், வாழ்வின் துவக்கத்திலிருந்தே ஆத்ம ஞானத்தில் நாட்டம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மனிதர்கள் குழந்தைகளாக இருக்கும் பொழுதே அவர்களுக்கு பரமபுருஷர் ஒருவரே அனைவராலும் வழிபடத்தக்க மூர்த்தி என்பது கற்பிக்கப்பட வேண்டும். பௌதீக சுகத்தில் ஒருவன் அதிக நாட்டம் கொள்ளக்கூடாது. மாறாக சுலபமாக அடையப்படக்கூடிய பௌதீக விஷயங்களைக் கொண்டு ஒருவன் திருப்தியடைய வேண்டும். ஒருவனது ஆயுள் மிகவும் குறுகியதாக உள்ளதால் அவன் ஒவ்வொரு நொடியையும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காகவே செலவிட வேண்டும். இளமையில் பௌதீக சுகங்களை அனுபவிப்போம், முதுமையில் கிருஷ்ண பக்தியில் ஈடுபடலாம் என்று ஒருவன் தவறாக நினைக்கலாம். இத்தகைய பௌதீகமான சிந்தனையால் பயன் எதுவும் இல்லை. ஏனென்றால் வயதான காலத்தில் ஒருவனை ஆன்மீக வழிமுறையில் பயிற்றுவிப்பது மிக கடினம். ஆகவே வாழ்வின் துவக்கத்திலிருந்தே ஒருவன் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் இதுவே ஜீவராசிகளின் கடமையாகும். பௌதீக கல்வியானது இயற்கையின் முக்குணங்களால் அசுத்தப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் மனித சமுதாயத்தில் மிகவும் தேவையாக உள்ள ஆன்மீக கல்வி உன்னதமானதாகும்.
நாரத முனிவரிடமிருந்து தான் உபதேசம் பெற்ற ரகசியத்தை பிரகலாத மகாராஜா வெளிப்படுத்தினார். சீட பரம்பரையில் இடம்பெற்றுள்ள பிரகலாத மகாராஜனின் தாமரை பாதங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக ஆன்மீக வாழ்வின் சரியான மார்க்கத்தை புரிந்து கொள்ள முடியும். இத்தகைய செயல்முறையை ஏற்றுக்கொள்வதற்கு பௌதீக தகுதி முறைகள் தேவையில்லை. பிரகலாத மகாராஜா கூறியதை கேட்ட அவரது நெருங்கிய நண்பர்கள் அவர் எவ்வாறு இந்த அளவிற்கு கற்றுத் தேர்ந்தவராகவும் உயர்ந்தவராகவும் ஆனார் என்று வினவினார்கள். இவ்விதமாக இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் 6ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.